ஓம் சக்தி. என் அன்பு பிள்ளையே, கடந்த காலத்தை நினைத்து கவலையில் இருக்கிறாய். கடந்த காலத்தில் நடந்த நிகழ்வுகள் அனைத்தும் உன் மனதை நொறுக்கிவிட்டது. ஒவ்வொரு நாளும் என்னிடம் வந்து கடந்த காலத்தில் நடந்த நிகழ்வுகள் என்னை ரணப்படுத்தி விட்டது அம்மா, கத்தி அழ வேண்டும் போல இருக்கிறது. ஆனால் நான் கத்தி அழுவது கூட யாருக்கும் தெரியக்கூடாது என்று நினைக்கிறாய். நான் அழும் இடம் தனியாக இருக்க வேண்டும் அம்மா. யாருமே இல்லாத இடத்தில் என் கடந்த காலத்தில் நடந்த நிகழ்வுகளை சொல்லி கதறி அழ வேண்டும் அம்மா. அப்படி அழுதால் என் மனப்பாரம் குறையும் என்ற நம்பிக்கை எனக்குள் இருக்கிறதே. அப்படி ஒரு இடம் கிடைக்குமா? நான் அழும்போது இந்த பிரபஞ்சம் மட்டுமே கேட்க வேண்டும், யாரும் கேட்கக்கூடாது. அப்படி ஒரு இடம் இந்த உலகத்தில் உள்ளதா என்று உன் மனதில் தோன்றிக்கொண்டே இருக்கிறது. அப்படித்தானே? அப்படி ஒரு இடம் உள்ளது தங்கமே. உன் மனம்தான் அது. கத்தி அழ வேண்டும் என்று நினைக்கிறாய் அல்லவா? வாய்விட்டு கத்தி கதறி உன் கவலைகளையும் கடந்த காலத்தையும் சொன்னால்தான் இந்த பிரபஞ்சத்திற்கு கேட்குமா என்ன? கண்ணை மூடி தியானம் செய்து கொண்டே உன் மனதிற்குள்ளே உன் கடந்த காலத்தை சொல்லி நீ அழுது விட்டால் இந்த பிரபஞ்சத்திற்கு கேட்கும். அந்த வலிமை இந்த பிரபஞ்சத்திற்கு உண்டு. அப்படி கேட்கும் பொழுது உன் கடந்த காலத்தில் நடந்த நிகழ்வுகள் இனி உன் வருங்காலத்தில் வராமல் தடுக்கும். எப்போதுமே கடந்த காலம் என்பது முடிந்த காலம். முடிந்த விஷயத்தை நீ நினைத்து பார்த்தால் நிகழ்காலத்தை அது பாதிக்கும். கடந்த காலத்தை எப்பொழுதுமே மறந்து போக வேண்டும். இன்று இது மட்டும்தான் நிஜம். நாளை என்பது கூட உன் வாழ்க்கையில் வருமா என்பது நிச்சயமாக உனக்கே தெரியாது. இன்று நீ வாழும் வாழ்க்கை மட்டும்தான் உன் கண்முன்னே இருக்கிற ஒன்று. நாளை என்பதும் சரி, நேற்று என்பதும் சரி, மாயைதான். நேற்று என்றால் நினைத்து பார்த்தால் நேற்று நடந்தது நினைவுக்கு வருமே தவிர அதை உன்னால் வாழ முடியாது. கடந்த காலத்தில் நடந்த கவலைகளை உன்னால் நினைக்கத்தானே முடியும். அந்த கவலைகளில் சென்று உன்னால் வாழ முடியுமா? நாளை நன்றாக இருக்க வேண்டுமே என்று உன்னால் நினைக்கத்தானே முடியும். நாளை நன்றாக இருக்குமா என்று உனக்கு தெரியாதே. அதனால் கடந்த காலத்தை மறந்துவிடு. இனி வரும் காலத்தையும் நீ நினைத்து நினைத்து கவலைப்படாதே. இன்று இது மட்டும்தான் நிஜம். இன்று நீ வாழும் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழத் தொடங்கு. இன்று சந்தோஷமாக வாழ்ந்தால் நாளை என்பது உன் வாழ்க்கையில் வரும் பொழுது நிச்சயமாக உன்னால் அதனையும் ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழ முடியும். இனிமேல் கடந்த காலத்தில் நடந்ததை எல்லாம் சொல்லி புலம்புவதை நிறுத்திவிடு. கடந்த காலத்தில் நடந்தவை யாவுமே அழிக்கப்பட்டது என்று உன் மனதில் நீயே நினைத்துக்கொள். அப்படி நினைத்து கொண்டால் இனி வரும் காலம் உனக்கு சொர்க்கமாக இருக்கும். நடப்பவை எல்லாம் உன் நன்மைக்கே தங்கமே.